அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு சுகப்பிரியா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் சண்முகா நடுநிலை பள்ளி, ஸ்ரீரங்கம், திருச்சி மாவட்டம். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை அதிகாரம் 3. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேன்றும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றைந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அறன் வலியுறுத்தல் அதிகாரம் 4. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் ஊங்க ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுள நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றறிவாம் என்னாத அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வலியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழுமில. செயற்பாலது ஓரும் அறனே ஒருவற்கு உயற்பாலது ஓரும் பழி. இல்வாழ்க்கை அதிகாரம் 5. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென் றாய்ங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பழியஞ்சு பாத்தூண் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றுமில். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனுமது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவோய் பெறுவது எவன்? இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அறனெனப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.